தமிழ்நாட்டில் உங்கள் ரசிகர்களோட எண்ணிக்கை என்ன?
சார் ஆக்சுவலாக இப்போது இந்த கடலில் வந்து எத்தனை கிலோ உப்பு இருக்குன்னு கேட்க முடியுமா உங்களால்? அது மாதிரி தான் சார்.
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
நீங்கள் எப்போ ஆஸ்கார் அவார்டு வாங்குவீங்க?
ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் கூப்பிட்டாங்க. என்னென்னா அன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருந்தது, அதனால் வராமல் போயிட்டேன் நான். அந்த கொஞ்சம் கோச்சிக்கிட்டாங்க, என்ன பண்ணுறது, அது நான் சொல்லிட்டேன் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆஸ்காரு எல்லாம் எனக்கு அம்பாசிடர் காருடா, ஸ்லம்டா கூட எனக்கு சப்ப மேட்ருடா.
உங்களை பற்றி கிசு கிசு எதுவுமே வரமாட்டேங்குதே, ஏன்?
என்னை பற்றி கிசு கிசு எதுனா வரணும்னா இவர் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பில்லு கொடுக்காம போயிட்டாரு, அது மாதிரி எதனா கிசு கிசு வந்தால் தான் உண்டு. ஒருத்தன் சந்தோஷம் வந்தால் பிடிக்காதே, எதனா ஒரு மேட்டர் பண்ணி எதனா ஒரு பிரச்சனை பண்ணா அதில் ஒரு சந்தோஷம்.
காக்டெயிலுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு?
எனக்கு தெரிஞ்சு காக்டெயில் அப்படின்னா வந்து நம்ம சேவலோட வால், அது வந்து கலர் கலராக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி எல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி.
பாலா படத்துல எல்லாம் எப்போ நடிப்பீங்க?
பாலா படத்தில் நடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முடி வெட்டணும். ஆக்சுவலாக அது அது இல்லை பிரச்சனை இப்போ. அண்ட் பாலா சார் படத்துலலாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியலையம்மா நம்மளால். அப்படியே நான் எதனா ஒரு பிச்சைக்காரன் பரதேசியாக இருந்தால் கூட ரொம்ப ஹாப்பியான ஒரு பிச்சைக்காரன் ஹாப்பியான பரதேசியாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
Shut up, nonsense, idiot, nuisance, bloody hypocrite. You are under arrest.
Parliament அமைதியாக நடக்க ஒரு ஐடியா ப்ளீஸ்.
பாராளுமன்றம் அமைதியாக நடக்கிறதுக்கு இது முக்கியமான ஐடியா. கேமரா எங்கேயும் திருப்பாதீங்க. வர எல்லாருக்குமே காலையில் பொங்கல் வடை, இது breakfast, Andhra meals, unlimited Andhra meals or South Indian meals போட்டால் எப்படி அமைதியாக நடக்குது மட்டும் பாருங்கள்.
ஐயோ, அப்ப தெரிசாவோட வாழ்க்கை.
தமிழ் படம் ஓகே, மலையாள படத்தில் எப்போ நடிக்க போறீங்க?
ஆ ஃபஸ்ட்டு தமிழ் ஒழுங்காக பேசுகிறேன், அதுக்கப்புறம் தமிழ் படம் ஒரு பாட்டு தானே வந்திருக்கு, பத்து பாட்டு வரட்டும் அதுக்கப்புறம்.
இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
கலைஞர் கதை வசனத்துல நடிக்க சொன்னா ஓகேவா?
கடுப்பேத்துறார் மயிலார்.
சார் நான் வந்து நடிப்பேன் சார். இப்போ ஒரு அஞ்சு படம் புக்காக இருக்கு, லைஃப் நல்லா போயிட்டுருக்கு. எதனாவது பிரச்சனை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறேன், நம்ம என்ன பண்ண முடியும்?
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுனா என்ன?
சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறதா, இது மாதிரி உங்களை வர சொல்லி இன்டர்வியூ எடுக்கிறது தான். ஆ தேவையில்லாமல் உங்களுக்கு டைம் கொடுத்து இன்டர்வியூ எடுக்கிறது அதுதான்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ப்ளூ ஃபிலிம்க்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு?
அப்படியா? இப்போ நீங்கள் என்ன ஃபிலிம் எடுக்கிறீங்க என்ன வச்சு
கரெக்டா கட்டுவிட்டா
தெரியலையே.
ரசிகர்களுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த உலகத்திலே ரொம்ப ஈஸியான வேலை என்ன தெரியுமா? இன்டர்வியூவில் கேள்வி கேட்கறது. ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? இது மாதிரி உட்காந்து சொல்கிறது, அதுவும் கேமரா எப்படி எப்படி மூவ் ஆகும்போது.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
கேள்வி கேட்ட அவருக்கு ரொம்ப நன்றி. And I need your wishes, blessings and support. Thank you so much.